Lights on YouTube channel நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம். இப்போ தான் நமக்கு வந்து சனி பயிற்சி ஆகிருக்கு இல்லையா? இப்போ அதுலேருந்து இப்போ அடுத்த கட்டத்துக்கு போக போகிறோம். மே 15ஆம் தேதி வந்து குரு பயிற்சி ஆக போகுது. நம்ம லைட்ஸ் ஆன் யூடியூப் சேனலில் வந்து நமக்கு ஏற்கனவே வந்து சனி பயிற்சியை பற்றி மிக அற்புதமாக ரொம்ப தெள்ள தெளிவாக வந்து நமக்கெல்லாம் வந்து அந்த அஸ்ட்ராலஜியுடைய அந்த சனி பயிற்சியுடைய பலனை பற்றி சொன்னாங்க பிரகாசம் ஐயா. அவங்களே வந்து இப்போ நம்மளுடைய மே 15ஆம் தேதி வந்து குரு பயிற்சி ஆக போகுது இல்லையா, அதை பற்றி மிக தெளிவாக ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போன்றது சொல்கிறதுக்காக நம்ம லைட்ஸ் ஆன் யூடியூப் சேனலுடைய ஸ்டுடியோக்கு வந்திருக்காங்க. லைட்ஸ் ஆன் யூடியூப் சேனல் நேயர்கள் உங்கள் சார்பாக ஐயா உங்களை நாங்கள் வருக வருகன்னு வரவேற்கிறோம் ஐயா.
லைட்ஸ் ஆன் நேயர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா குரு பார்த்தால் குரு பார்வை வந்து கோடி நன்மைகள்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ ஒவ்வொரு ராசியும் இந்த குரு பார்க்க போகுது. அதாவது மே 15 வந்து அந்த குரு பார்வை வந்து வரப்போகுது. ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரியான பலன்கள், எந்த மாதிரியான ஒரு வைப்ரேஷன் வந்து ஏற்படுத்த போகுது இந்த குரு பயிற்சின்றதை நமக்கு சொல்கிறதுக்காக பிரபல ஜோதிடர் 40 வருடங்களாக வந்து அஸ்ட்ராலஜியில் வந்து கரை கண்ட இன்னும் தொடர்ந்து இயங்கிக்கிட்டே இருக்கிற பிரகாசம் ஐயா வந்து நம்மளுடைய லைட்ஸ் ஆன் யூடியூப் சேனல் ஸ்டுடியோக்கு வந்திருக்கிறாங்க. ஸோ அவர் என்ன சொல்கிறான்றதை நம்ம எல்லாருமே கேட்கலாம்.
15/5/2025 வயலுக்குமே குரு பயிற்சி ஆக போகிறது. சில பேர் என்ன குரு நல்லா இருக்கும், நமக்கு இப்போ இது வந்துடும் அது வந்துடும் சொல்கிறாங்க. எல்லாம் போய் கேள்விப்பட்டால் குரு கூட கெடுதல் பண்ணுறது வாய்ப்புகள் இருக்குது. ஜென்மஞ்ச ராம துக்கஞ்ச, ஜென்மத்தில் குரு வரும்போது ராமர் காட்டுக்கு போனார். திரிநே துரியோதனாதா, மூணாம் வீட்டில் குரு வரும்போது துரியோதனன் அழிந்து போயிட்டார். சதுர்த்தே பாண்டவ ரமவாசம், நாலாம் வீட்டு குரு வரும்போது அவர் வந்து தர்மராஜா காட்டுக்கு போயிட்டார். பஞ்சமம் பலிபந்தனம், அஞ்சாம் வீட்டில் குரு வரும்போது பலி சக்கரவர்த்திக்கு பாதாளுக்கு போயிட்டார். சஷ்டமம் ஹரிதே வாலி, ஆறாம் வீட்டு குரு வரும்போது ராமர்கிட்ட வாலி வதம் பண்ணிவிட்டார். 12ஆம் வீட்டில் இருக்க ராவணன், 12ஆம் வீட்டில் குரு வரும்போது ராவனுக்கே அவர் கூட டைம் சரியில்லாமல் ராவன் கூட அழிந்து போயிட்டார். ஆனால் குரு வந்து மேலே நல்லது செய்யும் கெட்டது செய்யணும். ஆனால் எப்படி பார்த்தாலும் குரு நல்ல இருக்கிற வந்து இன்றைக்கி வர்றது நாளைக்கு நடக்கும். ஆனால் பயப்பட தேவையில்லை.
இப்போ முதல் ராசியாக மேசத்துக்கு எந்த மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுது மே 15 குரு பயிற்சின்றதை பிரகாசம் ஐயா வந்து சொல்ல போகிறாங்க. என்னென்னு சொல்லுங்கய்யா கொஞ்சம்.
மேஷராசிக்காரர்கள் மட்டும் ஃபஸ்ட்டில் வந்து மேஷராசிக்காரர்கள் வந்து சனி பயிற்சி ஆனாலும் குரு மூணாம் வீட்டில் இருந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்கும். ஆனால் பயப்பட தேவையில்லை. ஆனால் ராகு 11ஆம் வீட்டில் இருக்கிறனால வந்து ராகு நல்லது கிடைப்பார். டிசம்பர் மாதத்தில் வந்து குரு வக்கரத்தில் இருக்கிறனால வந்து அவங்க நல்லதே நடக்க போகுது. ஆனால் யாரும் மேஷராசிக்காரர்கள் பயப்பட தேவையில்லை. இதனால் வந்து உங்கள் நன்மை தான் நடக்கும்.
அது சில பேருக்கு ஏழரை வருஷம் சனி, அந்த சனி இந்த சனி, ஏழரை சனி நடக்குதுன்னு சனி வந்து கஷ்டம் கொடுப்பார், ஆனால் நல்லதுக்கும் செய்வார் அவர். சனி என்றாலே கஷ்டங்கள் கொடுத்துட்டு நாளைக்கு நல்லதுக்கு நடக்கும்போது 10 ரூபாய் எப்படி வந்தது, யார் நமக்கு உதவி பண்ணாங்கோ, அந்த சொசைட்டி என்ன எப்படி இருக்குன்னு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் கொடுப்பார் சனி. அதே இப்போ சுக்கிரன் வந்தாருனாக்கா மேலே போயிட்டு அவனுக்கு கீழே தள்ளிட்டு போய்டும், சூசைடு போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் குரு வந்து என்னன்னாக்கா கெடுதல் பண்ணுறாரோ நல்லது பண்ணுறாரோ, ஆனால் குரு மாதிரி எப்படி பார்த்தாலும் கெடுதல் பண்ணவே மாட்டார். இந்த ராசிக்கு இந்த மேஷராசிக்காரர் மூணாம் வீட்டில் குரு இருக்கும்போது நல்ல வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த மூணாம் வீட்டு குரு நல்லது இல்லைன்னா கூட மேஷராசிக்காரருக்கு சனி ஏழரை வருஷம் சனி நடந்தால் கூட 9ஆம் வீட்டில் 10ஆம் வீட்டில் ராகு பயிற்சியானால் ராகு சனி பார்வை இருக்கனால வந்து நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் மேஷராசிக்காரர்கள் பயப்பட தேவையில்லை, நல்லதாக இருக்குது.
அடுத்ததாக வந்து ரிஷப ராசி. ரிஷப ராசிக்கு எந்த மாதிரியான மாற்றங்கள் குரு பயிற்சியில் நிகழப்போன்றதை ஐயா சொல்ல போகிறாங்க. என்ன நிகழப்போன்ற கொஞ்சம் சொல்லுங்கய்யா.
இந்த வருஷம் ரிஷபராசிக்காரில் குரு இருக்கார். ஆனால் குரு ரெண்டாம் வீட்டில் இருக்க மிதுனத்துக்கு வரப்போகிறதுனால வந்து ரெண்டாம் வீட்டில் குரு சஞ்சார் ரெண்டாம் வீட்டில் இருந்து தனஸ்தானத்தை வரும்போது அவங்களுக்கு செல்வம் நல்லா இருக்குது. ஆனால் அவருக்கு நல்லா இருக்குது. மேற்கொண்டு சனி பகவான் நல்லா இருக்கிறது இந்த வருஷம் அவங்களை அமோகமான வெற்றி அடைகிறதுக்கு எது செஞ்சாலும் அவங்களுக்கு நன்மைகள் பல நடக்கிறது வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இப்போ என்னன்னாக்கா ராகு பார்வை இருக்கிறனால வந்து பூர்வ புண்ணியஸ்தானத்தை பித்ரோர்கள் முந்த சம்பந்த சொத்துக்களை வந்து கொஞ்சம் அனுசரித்து போனால் நல்லதாக இருக்கும். இல்லை பணம் செலவுகள் அதிகமாக இருக்கிறது வாய்ப்புகள் இருக்குது.
மிதுன ராசிக்கு இந்த குரு பயிற்சியில் எந்த மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுதுன்றதை ஐயா நமக்கு சொல்ல போகிறாங்க. என்னய்யா நிகழப்போகுது சொல்லுங்கய்யா கொஞ்சம்.
மூணாவது ராசி வந்து மிதுன ராசியில் குரு பார்வை வருது. ஜன்மஞ்ச ராமதுக்க சொன்னேன் இல்லையா, ஜன்ம குரு இருந்தால் மட்டும் ஒன்றும் பண்ண மாட்டார். 6 வருஷம் மேலே 6 மாதத்துக்கு மேலே ஒரு வருஷத்துக்கு குரு மாறினார் வந்து 6 மாதம் இப்படி 6 மாதம் இப்படி இருப்பார். ஆனால் நல்லது செய்வார்னாலே மிதுன ராசிக்காரர் நல்லது நடக்கிறது. மேற்கொண்டு ராகு பார்வை சனி பார்வை இருக்கிறது இந்த கெடுதல் இல்லை. ஆனால் ஒன்பதாம் வீட்டில் 10ஆம் வீட்டில் ராகு பார்வை எப்படி வந்தாலும் யாருக்கு வந்தாலும் கூட சனி பார்வை இருக்கிறது வந்து பூர்வீக ஸ்தானத்தில் இருக்கின்ற முன்னோர் செஞ்ச சொத்துக்கள் மேலே கூட பிறந்த அவங்கள் மேலே கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது. அது கோர்ட்டு சம்மந்தமானவோ இல்லை சொத்து பிரச்சனை அது இருக்கிற வாய்ப்புகள் இருக்குது. அது மனசுச்சு போனால் நல்லதாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை பயப்பட தேவையில்லை.
கடக ராசிக்கு இந்த குரு பயிற்சியில் என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுதுன்றது ஐயா பிரகாசம் ஐயா சொல்ல போகிறாங்க. என்னென்னு கொஞ்சம் சொல்லுங்கய்யா.
கடகராசிக்காரர்கள் குரு 12ஆம் வீட்டில் வருவார். குரு 12ஆம் வீட்டில் நமக்கு நல்லது நடப்பாரான அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. 12ஆம் வீட்டில் குரு வந்தால் ஒன்றும் நடக்காது. ஆனால் அவங்களுக்கு வந்து 7.5 சனி முடிய போகுது, அஷ்டம சனி முடிய போகுது. ஆனால் வந்து அவர் நல்லதாக இருப்பார். ஆனால் துணிச்சல் தேவையில்லை, எது பார்த்தாலும் நல்லதாக நடக்கணும், மொல்லமாக போனால் நல்லது. அது ஏதாவது கேட்குற மாதிரி கோபம் கடிச்சிட்டு போனால் நல்லா இருப்பாங்க அவங்க. மேற்கொண்டு கடகராசிக்காரங்களுக்கு வந்து என்னென்னாக்கா குரு 12ஆம் வீட்டில் என்ன வந்து இப்போ டிசம்பர் மாதத்தில் வந்து திரும்பி வரப்போகிறார், திரும்பி மிதுனராசி வரப்போகிறார். அவனும் அந்த பாதிப்பு கிடையாது அவங்களுக்கு. ஆனால் எப்படி பார்த்தாலும் உத்தியோகஸ்தானம் நல்லதாக இருக்கும் அவங்களுக்கு. ப்ரமோஷன்ஸ் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, சொந்த வீடு கட்டுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
சிம்ம ராசிக்கு இந்த குரு பயிற்சியில் என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுதுன்றதை நம்ம பிரகாசம் ஐயா சொல்ல போகிறாங்க. ஐயா, என்ன மாதிரியான மாற்றங்கள் இந்த குரு பயிற்சியில் நிகழப்போகுது சொல்லுங்க ஐயா.
சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து 7ஆம் வீட்டு சனி 8ஆம் வீட்டில் வரும்போது அஷ்டம் சனி சொல்லுவாங்க. ஆனால் குரு 11ஆம் வீட்டில் வந்து நல்ல யோகமாக இருக்குது. ராகு பார்வை 7ஆம் வீட்டில் இருக்கிறனால வந்து கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் சண்டை சச்சரவு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உட்காந்து பேச அது சரியாக போயிடும், அது பிரச்சனை ஒன்றும் இல்லை. ஆனால் அது வந்து பூர்வீக சம்பந்தம் சொத்துக்களை வீடு கட்டுறதுக்கு வாய்ப்பு நல்லா இருக்குது. ஆனால் இவங்களை என்ன பண்ணுறாங்கன்னாக்கா இந்த ராசிக்காரங்கள் என்னென்னா சனி ஸ்தானம் போகிறது குரு ஸ்தானம் போகிறது நல்லா இருக்கும். குருவனாக தட்சிணாமூர்த்தியோ சாய்பாபாவோ அனுமானோ இது போனால் நல்லா இருக்கும், அது பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த வருஷம் சிம்மராசிக்காரங்க நல்ல யோகமாக அமைய போகுது.
கன்னி ராசிக்கு வரப்போகிற இந்த மே 15 குரு பயிற்சியில் என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுது அப்படின்றத பிரகாசம் ஐயா இப்போ நமக்கு சொல்ல போகிறாங்க. என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுதுங்க ஐயா?
கன்னியா ராசிக்காரங்களுக்கு இப்போ என்னன்னாக்கா குரு 10ல் இருப்பார். 10ல் குரு இருப்பார். நல்லா 10ல் குரு இருந்தால் நல்ல யோக ஜாதகம் தான். ஆனால் அந்த ராசிக்காரங்க இந்த வருஷம் சனி அமோகமாக இருக்குது, குரு அமோகம், ராகு நல்லா இருக்கிறனால இருந்து இந்த வருஷம் இவங்களுக்கு பிரிச்சதெல்லாம் நல்லா யோகம் தங்கம் தான், யோகம் நல்லா இருக்கிறனால இருந்து இந்த ராசிக்காரங்க எப்படிப்பட்டாலும் நல்லா உயர்ந்தவர்கள் இருப்பாங்க. எது செஞ்சாலும் இவருக்கு வந்து தொட்டதெல்லாம் பொண்ணாகும். அதனால் வந்து இந்த ராசிக்கு நல்லா அமோகமாக இருக்குது, வெற்றி பெற இருக்குது, வாய்ப்புகள் நல்லா இருக்குது.
துலாம் ராசிக்கு வரப்போகிற மே 15 குரு பயிற்சியில் துலாம் ராசிக்கு எந்த மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுதுன்னு நமக்கு சொல்ல போகிறாங்க பிரகாசம் ஐயா. ஐயா, என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுதுங்க ஐயா?
துளாராசிகள் அதே போல் நல்லா 9 குரு இருக்கிறனால வந்து ராகு பார்வை சனி பார்வை வந்து இவங்க நல்லா இருப்பாங்க. இந்த வருஷமும் துலா ராசி கன்னியா ராசி நல்லா அமோகமாக இருக்குது. இவங்க கூட வந்து கல்யாணம் ஆகிறதோ, சொத்து சுகல் வாங்குறதுக்கோ, இல்லை வீடு கட்டுறதுக்கோ அதெல்லாம் சரி நல்ல சுப காரியங்கள் நடக்கிறது வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் இந்த வருஷம் இவங்களுக்கு அமோகமாக இருக்கிறனால வந்து எந்த கவலையும் பட தேவையில்லை.
விருச்சக ராசிக்கு மே 15க்கு வரப்போகிற குரு பயிற்சியில் என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுதுன்ட்டு பிரகாசம் ஐயா சொல்ல போகிறாங்க. ஐயா, என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுதுங்க ஐயா?
விருச்சிக ராசிக்காரங்களுக்கு 9ஆம் வீட்டில் குரு வர போகிறார். ஆனால் 5ல் சனி இருக்கனால வந்து இவர் யோகம் நல்லா இருக்குது. ஆனால் இவர் வந்து என்னங்கன்னாக்கா அத்தியாசையாக படையாமல் நம்ம இருக்கிறது செயல்பட்டால் நல்லா இருக்கும். எப்படி பார்த்தாலும் இவங்க கோபம் முன் கோபம் குறைச்சா நல்லா இருக்கும். கோபம் குறைச்சா இவங்களை வந்து சொசைட்டி நல்ல பேர் வரும். மேற்கொண்டு வந்து நான் சொன்னதாக நடக்கணும் இருப்பாங்க, அதெல்லாம் கவலைப்பட தேவையில்லை. கொஞ்சம் அனுசரித்து போனால் நல்லா இருக்கும். மேற்கொண்டு இவங்களை வந்து கோபம் குறையிறதுக்கு முருகருக்கு வழிபாடு பாட்டும் நல்லா இருக்கும் உற்சாசம். அதே போல் 5ல் சனி 9ல் குரு இருக்கும்போது இவங்களை வந்து கடன் தேக்கிறதோ, வீடுகள் வாங்குறதுக்கோ, சொத்து சேர்க்கறதுக்கோ நல்ல அமைப்பு இருக்குது. கல்யாணம் ஆகுது, கல்யாணம் கை கொடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சகோதர சார்ந்து இவங்களுக்கு நல்ல பேர் வரப்போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
தனுசு ராசிக்கு இந்த குரு பயிற்சியில் என்ன மாற்றங்கள் நிகழப்போகுதுன்னு பிரகாசமையா சொல்ல போகிறாங்க. என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுதுங்கய்யா?
தனுசு ராசி 7ல் குரு வரப்பார். அவர் குரு சொந்த ஆட்சி. அவர் மிதுன குரு வந்து அவருக்கு குரு பார்வைப்பட்டாலும் யோகம் நல்லா தான் இருக்கும் அவங்களுக்கு. மேற்கு அவர் 4ல் சனி, ராஜ யோகத்தில் சனி இருக்கும்போது நல்ல யோகம் இருக்கும். குரு பார்வை இருக்குது, சனி பார்வை 3ஆம் வீட்டில், 3, 6, 11 வீட்டில் பாவக்கிலேருந்து நல்ல யோகமாக சொல்லுவாங்க. ஆனால் தனுசு ராசிக்காரங்க நல்ல யோகமாக இருக்குது. ஆனால் தனுசு ராசிக்காரங்கள் என்னன்னாக்கா அவங்க பேச்சு கேட்கணும் சுருக்கமாக பேசுவாங்க, கொஞ்சம் மொல்லமாக பேசினா நல்லா இருக்கும். ஆனால் இவங்களை வந்து எது தொட்டாலும் நல்லா இருக்குது இந்த வருஷம். மேற்கொண்டு வந்து இவங்க வந்து கல்யாணம் ஆகாதவர்களுக்கோ சொத்து வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மேற்கொண்டு எங்களை என்னன்னாக்கா கல்யாணம் பேசும்போது ஒரு தடங்கள் வரப்போல் வாய்ப்புது. ஏனென்றால் 5ல் சனி இருந்தால் ராகு 3ஆம் வீட்டில் சனி வீடு இருக்குன்னு வந்து தடைகள் வரும். ஆனால் இந்த வருஷம் கல்யாணம் நீங்கி போயிடும். இவங்களுக்கு வந்து கண்டிப்பாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த வருஷம் தனுசு ராசிக்காரங்களுக்கு செல்வ அமோக கூட்டத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எங்களுக்கு குரு தட்சிணாமூர்த்தி கோயில் போனால் நல்லா இருக்கும் இவங்களுக்கு.
மகர ராசிக்கு வரக்கூடிய குரு பயிற்சியில் என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுதுன்ட்டு பிரகாசம் ஐயா இப்போ நமக்கு சொல்ல போகிறாங்க. என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுதுங்க ஐயா?
மகர ராசி 3ஆம் வீட்டில் சனி இருந்திருக்காரு. 3, 6, 11 வீட்டில் சனி இருந்தால் நம்ம சிறப்பாக இருக்கும். மேற்கு சூரியன் பாவங்கிறதுலேயும் நல்ல யோகம், சூரியன் சனி நல்ல இவங்களுக்கு சனி இருந்திருக்கனால வந்து ராசிநாத் 3ஆம் வீட்டில் இருக்கும்போது யோகம் நல்லா இது. அதே போல் வந்து குரு மிதுனஸ்தான மித்திரஸ்தானம் இருக்க வந்து இவங்களுக்கு எது தொட்டாலும் நல்லா இருக்கும், நல்லா யோகமாக இருக்கும்போது. அதே போல் இவங்களுக்கு வந்து என்னென்ன வேலை செய்யணுமோ உத்தியோகஸ்திலோ வியாபாரத்திலோ நல்ல முன்னேற்றம் வரப்போகுது இந்த ராசிக்காரர்களுக்கு. அதே போல் இவங்க உள் மனசுக்காரங்க, எதுவும் வெளியே சொல்ல மாட்டாங்க. ஏதாவது சந்தேகம் வந்துச்சுன்னா அடுத்தவன் போய்ட்டு கேஸ் கேட்டால் நல்லதாக இருக்கும், அதுதான் செய்யணும். இல்லை அப்புறம் நம்மளுக்கெல்லாம் தெரியும் நம்மளாம் தெரியுமானா அதுக்கு ஃபெயில் ஆகிடுவாங்க. ஏதாவது பிரச்சனை இருந்தால் அடுத்தவன் கேட்டு செஞ்சால் நல்லா இருக்கும். அது இது இவங்களுக்கு சிறப்பாக அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, எந்த பயப்பட தேவையில்லை.
கும்பராசிக்கு வரப்போகிற குரு பயிற்சியில் என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுதுன்ட்டு நமக்கு சொல்ல போகிறாங்க பிரகாசம் ஐயா. என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுதுங்க ஐயா?
கும்பத்தில் சனி இருக்கா, ராசி சனிநாதர் தான். ரெண்டாவது சனி இருக்கும்போது தனஸ்தானம் சனி இருக்கும்போது செல்வம் அதிகமாக இருக்கும். அதே பஞ்சமத்தில் குரு இருக்கிற மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கனால வந்து இவங்க யோகம் அவமோகமாக இருக்குது. அதே போல் என்னென்னா போன வாரம் நான் சொல்ல, காட்டுக்கு போன சோத்துக்கு பஞ்சம் இல்லைனால வந்து எங்கே போனாலும் சாப்பாட்டுக்கு வந்து கஷ்டப்பட மாட்டாங்க, துணி கஷ்டப்பட மாட்டாங்க. ஆனால் இவங்க பேச்சு கேட்டு 10 பேர் வந்து இவங்களுக்கு கூட ஃப்ரெண்ட்ஷிப் ஆவாங்க. இவங்க பேச்சு வந்து எது மாற்றம் கிடையாது, நல்ல யோகமாக இருக்கும், எதுவும் கெடுதல் பண்ண மாட்டாங்க. இவங்க ராசிநாதர் அந்த சனி இருக்கிற வந்து கச்சிதமாக இருப்பாங்க. அடுத்தது நமக்கு தேவையில்லை, நம்மளுக்கு அவருக்கு கூட தேவையில்லை, ஆனால் இருப்பாங்க இவங்க. மேற்கொண்டு ராகு இருக்கிறனால வந்து பூர்வீக ஸ்தானம் ஏதாவது பூர்வீக சொத்து ஏதாவது வரணும்னு நினச்சாக்கா இவங்களை வந்து மே 29ஆம் தேதி வரப்பது வாய்ப்பு இருக்குது. ஆகஸ்ட்டுக்குள்ளே முடிய போயிடும். ஆனால் பூர்வீக சொத்து ஏதாவது இருந்தால் முயற்சி எடுக்கலாம் இந்த இவங்க மட்டும். ஆனால் கும்பராசி நேயர்கள் மட்டும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்த வருஷம் அமோகம் நடக்க போகுது.
குரு பெயர்ச்சி நல்லா இருக்குது. ராகு இருக்கனால வந்து சனி மித்திர ராகு இருக்கிற வந்து ராகு பலன் நல்லா இருக்குது. பூர்வீக ஆஸ்தானத்தில் இருக்கிற சொத்துக்களை அவர் வரப்போ வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக முயற்சி பண்ணலாம். இவங்க சர்ப்பதோஷ பூஜை பண்ணால் இவங்களை வந்து வெற்றி பெறுறது அமோகமே இருக்குது.
கடைசி ராசியான மீன ராசிக்கு இந்த குரு பயிற்சியில், அதாவது வரப்போகிற மே 15 குரு பயிற்சியில் என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுதுன்னு நமக்கு சொல்ல போகிறாங்க பிரகாசம் ஐயா. என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுதுங்க ஐயா?
மீனராசிக்காரங்களுக்கு குரு சொந்த இடம் 4ஆம் வீட்டில் குரு இருக்கார். ஆனால் குரு கேந்திர ஆதிபத்திய தோஷம். குரு என்றாலும் 4ஆம் வீட்டில் 7ஆம் வீட்டில் பார்த்தா கேந்திர ஆதிபத்திய தோஷம் என்ன. ஆனால் நல்லவங்களுக்கு நல்லது நடக்கும், கெட்டவங்களுக்கு என்ன அது வேறு விஷயம். ஆனால் சனி ஜென்மத்தில் இருந்தால் மட்டும் குரு பார்வையில் இருந்து எந்த பாதிப்பும் கிடையாது இவங்களுக்கு. ஆனால் இவங்களும் என்னன்னாக்கா 12ஆம் வீட்டில் ராகு இருக்கனால வந்து 6ஆம் வீட்டில் கேது இருந்தால் மட்டும் சர்ப்ப யோகத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. இவங்க வந்து சர்ப்பதோஷ பூஜை பண்ணால் நல்லா இருக்கும். பூர்வீக சொத்து வரணுங்களுக்கு வாய்ப்பு கொஞ்சம் சம பண்ணும். கோர்ட்டு மூலமாக விவகாரங்கள், பூர்வீக சொத்து விவகாரம் கொஞ்சம் செயல்பட்டால் நல்லதாக இருக்கும். ஆனால் இவன் சனி இருக்கனால வந்து முன்கோபம் கொஞ்சம் குறைச்சா நல்லா இருக்கும். இவங்களை வந்து 4ஆம் வீட்டு குரு இருக்கனால வந்து செலவுகள் அதிகமாக இருக்கும், சுப செலவுகள் அதிகமாக இருக்கும். அதனால் எவ்வளோ காசு வந்தாலும் கொஞ்சம் கணிச்சு செலவு பண்ண நல்லா இருக்கும். இவங்களுக்கு ராசி நல்லா நல்லா இருக்கிறனால வந்து சனி பார்வை வந்து துணிச்சல் இல்லாமல் சங்கத்தில் ஒருத்தர் கேட்டு பேசிக்கு போனால் இவங்க நல்லா இருப்பாங்க. எந்த மாற்றம் கிடையாது. இந்த 12 ராசிக்கு நல்லா தான் இருக்குது இந்த வருஷம்.
ஐயா, ஒரு சின்ன கேள்வி உங்கள்கிட்ட. இந்த மீன ராசி வந்து இந்த வருஷத்தில் 6 கிரகங்கள் மீனராசிக்கு இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த 6 கிரகங்கள்னால அந்த மீனராசிக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா? அது என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுது? ஏன்னா எல்லாருமே பயந்துட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் அதை பற்றி தெளிவாக சொல்ல முடியுங்களா?
இப்போ வந்து சில பேருங்க பயப்படுறாங்க. நிறைய பேர் இந்த வருஷம் வந்து பஞ்சகிரக கூட்டம் சஷ்டகிரகம் சொல்லியிருக்காங்க. அதனால் ஒன்றும் பாதிப்பு கிடையாது. நான் ஒரு ராசியில் 4 கிரகம் இருந்தால் மந்திரி யோகம், 5 கிரகம் இருந்தால் ராஜயோகம், 6 கிரகம் சக்கரவர்த்தி யோகம் சொல்லுவாங்க. ஆனால் கெட்ட கிரகம் இருந்தால் கெட்டது நடக்கும், நல்ல கிரகம் நல்லதாக இருக்கும். ஆனால் மீனராசியில் 4 கிரகங்கள் 5 கிரகங்கள் இருக்கிறனால வந்து எந்த பாதிப்பு கிடையாது. சில பேர் ஐயோ அந்த கிரகங்கள் இருக்குது நம்ம என்ன ஆகும் எதாகும்னு சொல்லிப்பாங்க. அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஆனால் அந்த சஷ்டகிரகம் கூட்டமே, பஞ்சகிரக கூட்டமே, சதுர்தச கூட்டமே வந்து 4 கிரகங்கள் வரலாம். அது ஜாதகத்தை பார்த்து அதுலேருந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு அது முடிவில் இருக்கும் தவிர நமக்கு வந்துச்சு பயப்பட தேவையில்லை. அதனால் வந்து ஜாதகம் சொந்த ஜாதகங்கள் என்னென்ன கிரகங்கள் எப்படி எப்படி இருக்குதோ, நல்லதாக இருக்குதா கெட்டதாக இருக்குதா பார்த்துக்கிட்டு அது விளைவுகள் தேடிக்கிட்டு பரிகாரம் பண்ணால் அது விளைவு கஷ்டங்கள் போயிட்டுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ஒரு விஷயம் நேயர்களே, இப்போ எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டை கட்டிப்பார், கல்யாணம் பண்ணிப்பாருன்னு சொல்கிறாங்க. வீடு கட்டுறதுக்குள்ளே போதுமோன்னு ஆயிடுது, படாத பாடு போடுறோம் இல்லையா? ஸோ அந்த ஒரு இடத்த சூஸ் பண்ணுறது, அந்த இடத்த வந்து எப்படி கட்டுறது, அதில் வாஸ்துன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. இப்போ பிரகாஷ் ஐயா வந்து கிட்டத்தட்ட 40 வருடங்களாக வந்து அஸ்ட்ராலஜி துறையில் வாஸ்துல வந்து அவர் தொடர்ந்து பயணிச்சுட்டே இருக்கிறாரு. உங்கள் சார்பாக வந்து ஐயாட்ட வந்து ஒரு சின்ன கேள்வி நமக்காக ஐயா வந்து அதை விளக்குவா நான் நம்புகிறேன். ஐயா, அந்த வாஸ்துவை பற்றியே சொல்லுங்கள். எல்லாருமே வாஸ்துனாலே கொஞ்சம் இது பண்ணுறாங்க, எதனாலும் ப்ராப்பராக வாஸ்து இப்படி தான் கட்டணுன்றாங்க. சில பேர் வாஸ்துலான்னாங்க பெரிய வாஸ்து, நம்ம மனசாங்க காரணம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு அஸ்ட்ராலஜராக 40 வருடங்களை தொடர்ந்து வந்து நீங்கள் இந்த ஜோதிடத்துறையில் பயணிச்சுட்டு இருக்கிறீங்க. வாஸ்துவை பற்றி கொஞ்சம் நீங்கள் விளக்குனீங்கன்னா நம்ம நேர்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
வாஸ்து என்றால் வஸ்து ரூபேன வாஸ்து. எந்தெந்த திசையில் என்னென்ன அமையணுது வாஸ்து. சில பேர் இது அப்படி இப்படி என்னன்னாக்கா ஆக்னேய பாகத்தில் அடுப்பு இருக்கும், அந்த மாதிரி தண்ணி இருக்கக்கூடாது. அக்னிக்கு சம்பந்தம் தண்ணி இருக்கக்கூடாது, ரெண்டு வேறு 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 இருக்கும். அதனால் வந்து அடுப்பு பாகம் வந்து ஆக்னேய பாகத்தில் இருக்கும். கிழக்கு பாகத்திலே இந்திர பாகம். அது இந்திர சார் பூஜை படங்கள் இருக்கலாம், பூஜை பண்ணலாம். ஈசான பாகம் தண்ணி இருக்கலாம், அதெல்லாம் செப்டிக் டேங்க் ஸ்டெப்டிங் இருக்கக்கூடாது, தண்ணி சம்மந்தமான வச்சுக்கலாம். மேற்கொண்டு நைருதி பாகம். சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா நைருதி பாகமான குபேர பாகம், குபேர பாகம் இல்லை, இது நைருதி ராட்சச பாகம். அது மேல் வந்து எவ்வளோ ஹைட்டு போட்டாலும் எவ்வளோ கஷ்டம் போட்டாலும் அது நல்லா இருக்கும். இருக்கிற வேஸ்ட்டாக இதெல்லாம் போடலாம். அதே போல் வருண பாகம் வாயு பாகத்தில் வந்து நம்ம வந்து லக்ஷ்மி ஸ்தானம் போடலாம், பூஜை போடலாம், தானிய நிலவு போடலாம், அதுக்கும் செய்யலாம். மேற்கொண்டு உத்தர பாகம் என்றால் உத்தர பாகம் கிழக்கு வடக்கு, வடக்கத்தில் வந்து பூஜை போடலாம், போர் போடலாம், இதெல்லாம் போடலாம். மேற்கொண்டு என்னன்னாக்கா ஈசான பாகத்திலே ஆக்னேய பாகத்திலே தண்ணி மாற்றம் இருக்கக்கூடாது. ஆக்னேய தண்ணி இருக்கக்கூடாது, ஈசான பாகத்தில் அக்னி இருக்கக்கூடாது. இதுதான் மெயின். ரெண்டாவது வந்து ஒரு வீடு வாங்கும்போது அந்த நிலத்தை முக்கியமாக பார்க்கணும். சில வீடுங்க கட்டும்போது வந்து அஸ்திவாரம் போட்டு நின்று போயிடும், ரெண்டாவது வாசப்படி நின்று போயிடும், ஸ்லாப் நின்று போயிடும். இது என்னன்னாக்கா அந்த கீழே பூபாகத்திலே பாம்பு புதையல் இருக்கிறதோ, இல்லை புத்து இருக்கிறதோ, முள் சம்மந்தமான ஏதோ செடிகள் இருக்கிறதோ, இது போல் இந்த எலும்பு இருக்கிறதோ, அடுப்பு கறி இருக்குது, இதெல்லாம் மட்டும் உதவாது. அதனால் இந்த மாதிரி வீடு ஏறவே ஏறாது. அதனால் பூமி ஆராய்ச்சி பண்ணிட்டு அது கணக்கு வழக்கில் பண்ணிவிட்டு வீடு கட்டினா நல்லா இருக்கும். இல்லை போனால் எவ்வளோ வீடு கட்டினா அவங்களுக்கு வீடு கட்ட முடியாது. ரெண்டாவது கடன் ஆகிட்டு போயிட்டு வீட்டில் பெரியவங்களுக்கெல்லாம் கஷ்டப்படுவாங்க. ஆனால் இவங்கள என்னன்னா யாராக தெரிஞ்ச வாஸ்து நிபுணர் பார்த்துட்டு பூமி அளந்து பார்த்து பூமிக்குள் என்ன பார்த்து அப்புறம் வீடு கட்டணும். நான் எல்லாம் இப்போ வந்து நான் என்ன பண்ணேன், நான் நல்லா இருக்கிறேன், உள்ளே எனக்கு யார் தெரியும்? ஆனால் வீடு கட்டுறாங்க, நல்லா வாஸ்துப்படி கட்டுறேன்னு சொல்லுவாங்க. அவங்களும் யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனால் வீட்டுக்குள்ளே என்ன இருக்குது அது பார்த்து செயல்பட்டால் வீடு அமோகமாக இருக்கும், இருக்கிறவங்க நல்லா இல்லை பண்ணால் யாரும் விற்றுட்டே போகணும். ஆனால் அது எல்லாமே முதல்ல வாஸ்து பூமி அளந்து பார்த்து பூமியில் என்ன இருக்குது பார்த்துட்டு அப்புறம் தான் பார்க்கணும். நான் சொன்னேன் இல்லை, பாம்பு புத்து, எலும்புகள், அடுப்பு கறிகள், முள் பதைகள் இதெல்லாம் இருக்கக்கூடாது. இதெல்லாம் அலைஞ்சு பார்த்துட்டு அப்புறம் வந்து வீடு கட்டுறது நல்லா இருக்கும். அதுபோல் வீடு கட்டுறது கூட இத்தனை அடி இத்தனை அடி இருக்குது வாஸ்துல, அதெல்லாம் பார்த்து செஞ்சால் நல்லா இருக்கும். இல்லை அப்போனா வீடு கட்டாமே கடன் ஆகிட்டமே சொல்லுவாங்க. சில பேர் என்ன இது நல்லா இல்லை, இது அடிச்சுது, இது போட்டால் அது போட்டால் அடிக்காமல் பண்ணுறது வாஸ்து. அடிக்கக்கூடாது. அடிக்காமல் பண்ண இந்த வீடு கட்டுறாங்க, எத்தனை பேர் அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் கட்டுறாங்க. சில வாஸ்து போல் இருக்கும், இருக்காது. எப்படி பார்த்தாலும் 60% மேலே வாஸ்து வராது. அதனால் வந்து நீங்கள் என்ன முயற்சி பண்ணாலும் வீடு கட்டும் சரியாக வாஸ்து அமைப்பு பார்த்துக்கிட்டு சில பேர் பார்த்து செஞ்சு பார்த்தா நல்லா இருக்கும். இதுதான் வாஸ்துன்றது.
இன்றைய நாளில் ஐயாவோட வந்து நம்ம இந்த குரு பயிற்சியை பற்றி பேசிகிட்டு இருந்தது வந்து நேரம் போனதே தெரியல. இன்னொன்று வந்து மகிழ்ச்சியான விஷயம் வந்து நம்ம YouTube channel lights on YouTube channel வந்து ஒரு 10,000 சப்ஸ்கிரைபர் தாண்டி நம்ம வந்து பயணிச்சுட்டு இருக்கிறோம். இது வந்து நிச்சயமாக அது உங்களால் தான் அது சாத்தியமானது. உங்களுடைய ஆதரவும் உங்களுடைய அன்பும் தான் எங்களை தொடர்ந்து இயக்கிக்கிட்டே இருக்குது. தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பார்க்குறது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் கமெண்ட் பண்ணால் எங்களை இன்னும் நாங்கள் மாற்றிக்கிட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இன்னும் நல்ல நிகழ்ச்சியில் கொடுக்கலான்ற ஒரு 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 ஆர்வமும் நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்குது. தொடர்ந்து இந்த சேனலை பாருங்கள். இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. Lights on YouTube channel நேயர்கள் சார்பாக பிரகாசம் ஐயாவுக்கு வந்து எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப நன்றி ஐயா, நன்றி நன்றி.
Lights on நேயர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த சேனல் 10,000 மேலே சப்ஸ்கிரைப் வந்திருக்கனால வந்து உங்களுக்கெல்லாம் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.